புத்தகம் உயிர் தியாகிகள் ஷோதாய அஹ்மதியத் தொடர்பாக ஹசரத் கலிஃபத்துல் மசி அல் காமிஸ் அய்யதுல்லாஹு தாலா பின் ரசுல் அசீஸ் அவர்கள் ஜெர்மன் நிறைவு உரையில் ஆற்றிய உரையினுடைய புத்தகம் உயிர் தியாகிகள் என்ற தலைப்பில் வெளிவந்திருக்கிறது. இதனை கோட்டார் ஜமாத்தினுடைய முபல்லிக் மௌலவி எம் ரஃபீக் அஹமது சாஹிப் அவர்கள் தமிழாக்கம் செய்துள்ளார்கள். அந்த புத்தகத்தையும் நாசா பாலா அவர்கள் வெளியிடுகிறார்கள் வெளியிடுகிறார்கள். முதல் பிரதியை மொழியாக்கம் செய்த எம் ரஃபீக் அஹமது சாஹிப் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். மூன்றாவது புத்தகம் அர்பைனே அத்ஃபால் என்னும் உருது நூலின் தமிழாக்கம். இதனை நாற்பது நபிமொழிகள் என்ற தலைப்பில் தொடராக நபிவழி பத்திரிகையில் வெளிவந்து கொண்டிருந்தது. இதனை மௌலவி ஓ எம் முசம்மில் அகமது சாஹிப் முபல்லிக் சென்னை அவர்கள் தமிழாக்கம் செய்துள்ளார்கள். அந்த புத்தகத்தையும் நாசா பாலா அவர்கள் வெளியிடுகிறார்கள். முதல் பிரதியை மொழியாக்கம் செய்த மௌலவி ஓ எம் முசம்மில் அகமது சாஹிப் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள்.
இன்று எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு ஹஜரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொறுமை மற்றும் உறுதியாக நிலை நிற்றல் என்பது தொடர்பானதாகும். அன்னாருடைய சபர் மற்றும் இஸ்திகாமத் எவ்வாறு இருந்தது என்பதை பற்றி அன்னாருடைய வாழ்க்கை வரலாற்றின் ஒளியிலிருந்து ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு முன்னால் எடுத்துக்கூற இருக்கின்றேன். அல்லாஹ் திருக்குரானில் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இவ்வாறு கூறியிருக்கின்றான்: வல நபுலுவன்னக்கும் பிஷையும் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வ ஸமராத் வ பஷிரி ஸாபிரீன். அதாவது உங்களை நாம் ஓரளவு பயத்தை கொண்டும் பசியாலும் செல்வங்கள், உயிர்கள், கனி வகைகள் ஆகியவற்றின் இழப்பிலிருந்தும் நிச்சயமாக நாம் உங்களை சோதிப்போம். தூதரே, பொறுமையாளர்களுக்கு நீர் நற்செய்தி வழங்குவீராக. இந்த திருவசனத்திற்கு விளக்கமாக ஹஜரத் ஹலீஃபத்துல் மசீஹ் ஹாமிஸ் ஐயதஹுல்லாஹு தாலா பின் அசீஸ் அவர்கள் சமீபத்தில் ஷுஹதாய அஹ்மதியத்தினுடைய அந்த ஒளியில் விளக்கும் போது மிக விளக்கமான முறையில் நமக்கு எடுத்து கூறியிருந்தார்கள். இந்த அடிப்படையில் ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபர் என்ற அந்த பொறுமை எப்படி இருந்தது என்பதை பற்றி ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு முன்னால் நான் எடுத்துக் கூறுவேன். முதலில் சபர், பொறுமை என்பதனுடைய சொற்பொருளை பற்றி விளங்கிக் கொள்வது அவசியமானதாக இருக்கின்றது.
பொறுமை என்று நாம் கூறுகின்ற அரபி சொல் சபர் என்று அழைக்கப்படுகின்றது. அதற்கு சொற்பொருள் தடுத்துக் கொள்ளுதல் என்பதாகும். இந்த வகையில் அதனுடைய அடிப்படை பொருளாக மனதை கட்டுப்படுத்துதல் என்ற ஒரு பொருளும் இருக்கிறது. கடுமையையும் கொடூரத்தையும் தாங்கிக் கொள்ளுதல் என்ற ஒரு பொருளும் இருக்கின்றது. ஆக கடுமை, கொடூரம் ஆகியவை பகைவரிடமிருந்து உருவாக்கப்படும், அதனை தாங்கிக் கொள்ள வேண்டியது வரும். அதற்குத்தான் சபர் என்ற பொறுமை என்றும் இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்கின்றோம். மூன்றாவது பொருளாக எவ்வித முறையீடும் செய்யாமல் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி வைத்தல் என்பதும் ஆகும். ஆக முறையீடு செய்யாமல் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி வைத்தல் என்பதும் சபர் என்ற இந்த சொல்லில் அடங்கியிருக்கின்றது. பொறுமை என்பதற்கு அகராதி கொடுத்திருக்கின்ற விளக்கத்தின் அடிப்படையிலும் திருக்குரான் நபிமொழியின நபிமொழியினுடைய ஒளியிலும் எந்த அளவுக்கு ஒரு அஹ்மதி முஸ்லிம் புரிந்திருக்கின்றாரோ அந்த அளவுக்கு வேறு யாரும் புரிந்திருக்க முடியாது என்பதை ஹதரத் கலீஃபத்துல் மசீஹ் ஹாமிஸ் ஐயதாஹுல்லாஹு தாலா பின் நசீர் அசீஸ் அவர்கள் சமீபத்தில் ஹுத்பாக்களை நமக்கு விளக மிக விளக்கமான முறையில் கூறியிருந்தார்கள். ஆக இந்த அடிப்படையில் பொறுமையை பற்றி நாம் அதிகமான முறையில் தெரிந்திருக்கின்றோம் என்றால் அது ஹதரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சீரத் என்ற அந்த வாழ்க்கை நெறிமுறையிலிருந்து நாம் தெரிந்து கொண்டோம். எனவே தான் பொறுமை என்பதனுடைய சரியான கருத்தை நம்மால் புரிய முடிந்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். பொறுமையோடு திருக்குரான் சபரும் ஜமீல் என்ற வார்த்தையும் குறிப்பிட்டிருக்கின்றது. அழகிய பொறுமை என்று அதற்கு அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கின்றான். அதே போன்று இதே சொல் அல்லாஹ்வுக்காகவும் வருகின்றது. சபூர், சப்பார் என்று வருகின்றது. மிக அதிகமாக பொறுமை செய்பவன் என்று இதற்கு சொற்பொருள் இருந்தாலும் கூட தனக்கு மாறு செய்பவர்களுக்கு கூட இறைவன் உடனே தண்டனை அளிக்காமல் பொறுத்துக் கொள்கின்றான். இந்த அடிப்படையில் தான் இறைவன் தன்னை பற்றிய சபூருன் சப்பாரும் என்று குறிப்பிடுகிறான் என்ற ஒரு நுணுக்கமான கருத்தையும் ஹதரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்கி காட்டியிருக்கிறார்கள். ஆக எல்லா விதமான சக்தியையும் ஆற்றலையும் கொண்டிருந்த போதிலும் கூட அந்த எதிரிகளை இறைவன் உடனே பிடித்து விடுவதில்லை, உடனே அவர்களை தண்டித்து விடுவதில்லை. அவன் அவர்களுக்கு காலக்கெடு வழங்குகின்றான். அவ்வாறு தான் ஒரு நம்பிக்கை கொண்டவரும் இருக்க வேண்டும் என்ற கருத்தை விளக்குவதற்காகத்தான் ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை நமக்கு புரிய வைத்தார்கள். ஒரு Hadhis இல் எந்த அளவுக்கு வருகிறது என்றால், அல்லாஹ்வை விட அதிகம் பொறுமை செய்பவர் வேறு எவரும் இல்லை என்று ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பிறகு அதற்கு உதாரணமாக கூறினார்கள், மக்கள் அந்த இறைவனுக்கு மகனை கற்பிக்கின்றனர், மகன் உண்டு என்று கூறுகின்றனர். இருந்தாலும் கூட அப்படிப்பட்ட மக்களை கூட அல்லாஹ் மன்னித்து அவர்களுக்கு ரிஸ்கை வழங்குகின்றான்.
ஆக இறைவனுக்கு மகன் உண்டு என்று சொல்பவர்களுக்கு கூட இறைவன் உணவளிக்கின்றான், அவருடைய வாழ்க்கைக்கு தேவையானவற்றில் எந்த விதமான தடையும் ஏற்படுத்தவில்லை என்றால் இதிலிருந்து தான் அவனுடைய சப்பார் சபூர் என்ற பொருளை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது என்ற ஒரு ஆழிய கருத்தை ஹதரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போன்று ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையை பற்றி விளக்கும் போது இன்னொரு இடத்தில் கூறினார்கள், ஒரு முஸ்லிமுக்கு துன்பம் வரும்போது அவர் அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு ஏற்ப இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கூறுகின்றார். அவ்வாறு கூறியவாறு அல்லாஹ்விடம் இவ்வாறு அவர் துஆ கேட்கின்றார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று நாம் கூறிய பிறகு என்ன துஆ கேட்க வேண்டும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சீரத் என்ற வாழ்க்கை நெறிமுறையிலிருந்து நாம் தெரிந்து கொள்கின்றோம். அன்னார் கற்றுத்தந்த துஆ இதுவாகும். அல்லாஹும் அஜர்னி ஃபீ முஸீபதி வஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா. அதாவது அல்லாஹ்வே, எனக்கு இந்த முசீபத்திற்கு நற்கூலியை வழங்குவாயாக, இந்த துன்பம் ஏற்பட்டிருக்கின்றதே இதற்கான நற்கூலியை நான் உன்னிடமிருந்து வேண்டுகின்றேன், மேலும் எனக்கு இதைவிட சிறந்த பிரதிபலனை வழங்குவாயாக என்று அந்த மோமின் துஆ கேட்க வேண்டும் என்று ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்பித்திருக்கிறார்கள். இந்த Hadhis சஹீஹ் முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கின்றது. ஆக இதிலிருந்து பொறுமை, அந்த சோதனையின் போது எப்படி சொல்லி நாம் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும் என்ற அந்த சொல் உட்பட ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையின் நெறிமுறையிலிருந்து நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதே போன்று இன்னொரு சந்தர்ப்பத்தில் கூறினார்கள், நம்பிக்கை கொண்டவர்களுடைய விவகாரமும் மிகவும் நூதனமானதாக இருக்கிறது, அது ஒரு முற்றிலும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த மூமினுக்கு மட்டுமே அது நன்மை பயக்கக்கூடியதாக என் நிலையிலும் இருக்கிறது என்று கூறியவாறு அதற்கு விளக்கம் அளித்தவாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு நம்பிக்கையாளருக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி ஏற்படுகிறது என்றால் அவர் அல்லாஹ்வுக்கு நன்றி கூறுகின்றார், இதன் காரணமாக அவருக்கு நற்கூலி கிடைக்கின்றது. ஒரு நம்பிக்கையாளருக்கு ஏதாவது துன்பம் ஏற்படுகிறது என்றால், ஒரு முசிபத் ஏற்படுகிறது என்றால் அப்போதும் அவர் பொறுமை செய்கின்றார். இவ்வாறு பொறுமை செய்வதன் காரணமாக அவருக்கு அல்லாஹ் நற்கூலியை வழங்குகின்றான். ஆக ஒரு நம்பிக்கையாளருக்கு தான் நல்லது வந்தாலும் நல்லதாக இருக்கிறது, கெட்டது வந்தாலும் நல்லதாக இருக்கிறது என்ற ஒரு அழகிய போதனையை ஹதரத் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு புரிய வைத்து சென்றிருக்கிறார்கள். ஆக இந்த அடிப்படையில் இன்று உண்மையான அர்த்தத்தில் குர்ஆன் ஹதீஸினுடைய ஒளியில் பொறுமையை கடைபிடிக்கக்கூடியவர்களாக அஹ்மதி முஸ்லிம்களாகிய நாம் இருக்கின்றோம். அடுத்து ஒரு போரில் ஹதரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையை விளக்கியவாறு தன்னுடைய சொந்த அனுபவத்தின் மூலமாக நமக்கு விளக்கி காட்டி சென்றார்கள். அதில் ஹதரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு போரில் அன்னாருடைய விரலுக்கு காயம் ஏற்பட்டு விட்டது. அந்த விரலை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹதீஸில் இவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஹல் அன்தி இல்லா உஸ்பூன் துமீதி வஃபி சபீலில்லாஹி மா லகீதி. அதாவது விரலே, நீ ஒரு விரல் தானே, காயத்திற்குள்ளான நீ ஒரு விரல் மட்டும்தான், இறை வழியில் உனக்கு இந்த துன்பம் கிடைத்துள்ளது என்றால் அதனால் என்ன உனக்கு ஆகிவிட்டது, பரவாயில்லை என்று அந்த விரலுக்கு ஆறுதல் கூறியவாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இந்த நபி மொழி இடம்பெற்றிருக்கிறது, புகாரில் இடம்பெற்றிருக்கிறது. ஆக காயம் ஏற்பட்ட தன்னுடைய விரலை நேரடியாக பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விரலை விழித்து கூறுகிறார்கள் என்றால் அந்த விரலுக்கு சொன்ன தூது செய்தி மட்டுமல்ல, மாறாக இந்த உம்மத்திற்கு கொடுத்த ஒரு தூது செய்தியும் ஆகும். உங்களுக்கும் இதே மாதிரியான ஒரு காயம் ஏற்படுகிறது என்றால் அந்த காயத்தையும் நீங்கள் இப்படித்தான் நினைத்து பார்க்க வேண்டும். விரலாக இருந்தாலும் சரி, உடலுடைய எந்த பாகமாக இருந்தாலும் சரி, அல்லது முழு உடலாகவே இருந்தாலும் சரி, உயிராகவே இருந்தாலும் சரி, உயிரே நீ இறைவனுக்காகத்தான் இருக்கின்றாய். எனவே அதனால் எந்த ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தினாலும் கூட அதனால் உனக்கு நஷ்டம் ஒருபோதும் வந்து விடாது என்ற ஒரு படிப்பினையை அந்த உறுப்புகளுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதன் மூலமாக நமக்கும் கூட இந்த அறிவுரையை வழங்கி இருக்கின்றார்கள். அதே போன்று இன்னொரு நபி மொழி வருகிறது. ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் மலக்கிடம் கேட்கிறான், நீங்கள் என் அடியாருடைய மகனுடைய ரூஹை கைப்பற்றி விட்டீர்களா என்று அல்லாஹ் ஒரு மலக்கிடம் கேட்டான். அப்போது அந்த மலக்கள் ஆம் என்று கூறுகின்றார்கள். அதற்கு அல்லாஹ், அப்போது என்னுடைய அடியார் என்ன கூறினார்? என்னுடைய உள்ளத்தின் துண்டை பறித்து விட்டாயே என்று அவர் சொன்னாரா? அதனால் அவருக்கு மனம் வருத்தம் ஏற்பட்டிருக்குமே என்று கேட்கிறான். அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியும், இருந்தாலும் அந்த சம்பாஷணை அல்லாஹ் சொன்னதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை விளக்கி சொல்கிறார்கள். அப்ப மலக்கள் அதற்கு சொல்கிறார்கள், ஆம் அல்லாஹ் அவர்கள் கூறினார். அப்ப என் அடியார் என்ன கூறினார் என்று அல்லாஹ் கேட்டதற்கு அந்த மலக்கள் கூறுகிறார்கள், அவர் உன்னை புகழ்ந்தார். அதாவது அவருடைய மகனுடைய உயிரை நாங்கள் பறித்தோம், அதற்கு பிரதிபலனாக அதனுடைய பிரதிபலிப்பாக அவர் என்ன நினைத்தார் என்றால் உன்னை அவர் புகழ்கின்றார், புகழ்ந்தார். அடுத்து வருகிறது, மேலும் இன்னால் இல்லாஹ் என்று கூறிவிட்டு உன் திருப்தியில் திருப்தி கொண்டு விட்டார் என்று அந்த மலக்கள் கூறினார்கள். பிறகு அல்லாஹ் கேட்கிறான், என் அடியாருக்காக சொர்க்கத்தில் அவருக்காக ஒரு வீடு கட்டுங்கள், அதற்கு பைத்துல் ஹம்த் என பெயர் வையுங்கள் என்றும் அல்லாஹ் கூறியதாக ஹதரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இங்கு சகோதரர்களே, இந்த ஹதீஸை எடுத்து வைக்கின்ற பலர் யாரோ ஒரு மூன்றாம் நபருக்கு நடந்த ஒரு நிகழ்ச்சியாக மக்கள் இதனை புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் காலத்தின் ஹலீஃபா அவர்கள் நமக்கு விளக்கி தந்த விளக்கம் என்னவென்றால், உண்மையிலேயே இது ஹதரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு ஏற்பட்ட ஒரு சம்பவத்தை தான் இவ்வாறு மூன்றாம் அவருக்கு ஏற்பட்ட ஒரு சம்பவமாக சமுதாயத்திற்கு முன்னால் எடுத்து வைக்கிறார்கள். அதே போன்று ஹதரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய மகன் இப்ராஹிம் இறக்கும் போது அவர்கள் மிக அதிகமான முறையில் துக்கத்திற்கு ஆளானார்கள். அது பற்றி ஹதீஸில் நாம் படிக்கின்ற போது இவ்வாறு பார்க்கிறோம், கண்கள் கண்ணீர் வடிக்கின்றன, உள்ளம் துக்கமடைந்துள்ளது. ஆனால் நம் இறைவனின் மீது நாம் எந்த விதமான எதிரான சொல்லையும் நாவில் கொண்டு வர மாட்டோம். இறை விருப்பத்திற்கு எதிரான எந்த ஒரு சொல்லையும் நாம் நாவில் கொண்டு வரப்போவதில்லை என்று ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக தாம் அதனை செயல்முறைப்படுத்தி காண்பித்தார்கள். பிறகு கூறினார்கள், இப்ராஹிமே, உம்முடைய துக்கத்தால் உம்முடைய பிரிவினால் எனக்கு மிகவும் அதிக துக்கம் ஏற்பட்டிருக்கிறது என்று கூறினார்கள். ஆக ஒரு மகனை விட்டு சென்ற அந்த நிலையில் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இறைவனை புகழ்ந்திருக்கிறார்கள். எனவே இறைவனை புகழ்ந்தது தன்னுடைய மகன் விஷயத்தில் நடந்த சொந்த விஷயம். இதைத்தான் இன்னொரு சந்தர்ப்பத்தில் அடியார் ஒரு அடியாரோடு இறைவன் இப்படி நடந்து கொண்டான், மலக்களுக்கு அல்லாஹ் இப்படி பதில் சொல்ல சொன்னான் என்று சொன்னார்களே, அது இந்த அடிப்படையில் என்பது இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்துதான் குலஃபாக்கள் நமக்கு விளக்கி தந்திருக்கிறார்கள். ஆக இந்த அடிப்படையில் நாம் எல்லோருமே இன்று இப்படிப்பட்ட ஒரு சபர் என்ற பொறுமையும் இந்த இஸ்திகாமத்தையும் கடைபிடிக்க வேண்டிய நிலைக்கு நாம் உள்ளாகி இருக்கின்றோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் இன்னக ஹமீது மஜீத். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
जिंदाबाद जिंदाबाद खिलाफत जिंदाबाद,
जिंदाबाद जिंदाबाद खिलाफत जिंदाबाद, जिंदाबाद जिंदाबाद खिलाफत जिंदाबाद।
हमारा खिलाफत ईमान है,
मिल्लत की तंजीम की जान है,
हमारा खिलाफत ईमान है,
ये मिल्लत की तंजीम की जान है।
हमारा खिलाफत पे ईमान है, ये मिल्लत की तंजीम की जान है, ये मिल्लत की तंजीम की जान है,
ये मिल्लत की तंजीम की जान है।
खुदा का है वादा खिलाफत रहेगी,
ये नेमत तुम्हें ता कयामत मिलेगी।
खुदा का है वादा खिलाफत रहेगी, ये नेमत तुम्हें ता कयामत मिलेगी,
ये नेमत तुम्हें ता कयामत मिलेगी।
मगर शर्त इसकी इताअत गुजारी,
मगर शर्त इसकी इताअत गुजारी रहेगा खिलाफत का फैज़ान जारी,
रहेगा
खिलाफत का फैज़ान जारी।
खुदा का है वादा खिलाफत रहेगी, ये नेमत तुम्हें ता कयामत मिलेगी,
ये नेमत तुम्हें ता कयामत मिलेगी।